முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். திருத்தணிகை வேலனுக்கு அரகரோகரா. இத்தனை நாள் நான் திருப்புகழ் கொஞ்சம் அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். காரணம், பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அவர்கள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணம் ரொம்ப பெருசுன்னு ஏற்கனவே சொன்னேன் ஸ்டார்டிங்லேயே. ஸோ அதை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டார். அதனால் நீங்கள் ஆனால் நிறைய பேர் கற்றுன்ற மாதிரி தெரியல. நான் திருப்புகழ் கற்றுக்கிற அளவுக்கு என்ன காரணம் தான் தெரியல எனக்கு. அடியனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சுலபமாக கற்றுக் கொடுக்க முடியுமோ கற்றுக் கொடுத்துருக்கேன். எல்லோரும் கற்றுக்கணும், திருப்புகழ் கற்றுக்கிற மாதிரி அதையும் கற்றுக்கணும். ஏன்னாக்கா நீங்கள் அதை கற்றுண்டு அதை பாடும்போது தான் அதுக்கு அந்த பஞ்சாமிர்த வண்ணத்துக்கு எவ்வளவு பவர் இருக்குங்கிறத நீங்கள் அனுபவிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். அதனால் அதை கற்றுக்கிறதுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். ஸோ இந்த இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் திருப்புகழ் அப்லோட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். நடுவில் நடுவில் ஏதாவது வேறு ஏதாவது பண்டிகைகள் வந்ததுன்னா ரெலவெண்ட்டாக போடும்படியாக இருக்கும். இந்த வாரம் திருப்புகழ், திருத்தணிகை திருப்புகழ் ஆரம்ப வரிகள். எனக்கென யாவும் படைத்திட நாளும். முதல்ல பொருள் சொல்லிடுறேன், பிரித்து பொருள் சொல்லிடுறேன். எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலம் தனில் ஓயா. எனக்கென்றே எல்லாம் சேகரிக்க வேண்டி தினந்தோறும் இளைப்பு உண்டாகும்படியாக பலகாலமாய் ஓய்ச்சல் இல்லாமல் எடுத்திடு காயம் தனைக்கொடு மாயும் இலச்சை இலாதென் பவமாற. எடுக்கின்ற தேகங்கள் பிறந்து பின்னர் அவை இறந்து போகும் வெட்கமில்லாத என் பிறப்பு ஓய்வு பெற உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குளிமேவி. உன்னை பலகாலமும் திருப்புகழ் பாடி புகழ்கின்றவர்கள் அவர்களது இருப்பிடம் சென்றடைந்து விளக்கும் அறிவுரையை விட்டு விலகாது உணர்த்திய போதம் தனைப்பிரியாது ஒன்பொல சரண் நானும் தொழுவேனோ. விளக்கும் அறிவுரையை விட்டு விலகாது ஒளி பொருந்திய உன் திருவடியை நான் தொழும் பாக்கியம் பெறுவேனோ. வினைத்திறமோடு அன்று எதிர்த்திடும் வீரன் விழக்கொடு வேள் கொன்றவன் தன் தொழிலில் திறமையுடன் அன்றொரு நாள் எதிர்த்து வந்து அம்பு எய்த வீரனாம், அதாவது மன்மதன், வெந்து விழும்படி அந்த மன்மதனை கொன்றவனாகிய சிவன் நீயே விளப்பென மேல் என்றிட அயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே.
நீயே பிரணவப் பொருளை இனி உரைப்பாயாக என்று கூறிட பிரம்மனும் விரும்பி மகிழ வேதப் பொருளை உரைத்தவனே சினத்தொடு சூரன் தனைக்கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. கோபத்துடன் சூரனை கடுமை கொண்ட வேலால் அவனது சிரத்தை அறுத்த முருகோனே தினைப்புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணிமேவும் பெருமாளே. தினைப்புனத்தில் வாசம் செய்த குறப்பெண் வள்ளியுடன் திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இந்த எனக்கெனையாவும் படைத்திட நாளும் திருப்புகழ் ராகம் பீம் பிளாஸ், ஆபேரின்னு சொல்லலாம், பீம் பிளாஸ்ன்னு சொல்லலாம். ஆபேரிங்கிறது கர்நாடிக், பீம் பிளாஸ் ஹிந்துஸ்தானி. தாளம் ஆதி தாளம். இந்த திருப்புகழ் மெயினாக எதுக்குன்னா தீராத துன்பங்கள் தீர்றதுக்காக இந்த திருப்புகழ். ஒவ்வொரு திருப்புகழுக்கும் ஒவ்வொரு பவர் உண்டு. திருமணத்துக்கு நான் ஏற்கனவே நிறையா அடியன் அப்லோட் பண்ணியிருக்கேன். திருமணத்திற்கு, சுக பிரசவத்துக்கு, புத்திர பேர், இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக பண்ணியிருக்கேன். கூடியமான வரைக்கும் அந்த மாதிரி பார்த்து தான் பண்ணுறேன். இந்த திருப்புகழ் தீராத துன்பங்கள் தீர இந்த திருப்புகழை கத்திட்டு பாடிண்டே வந்தேன்னாக்கா கண்டிப்பாக அந்த துன்பத்திற்கு தீர்வு கிடைக்கும் முருகன் அருளால். இதுக்கு முதல்ல வந்து பிரித்து காமிச்சு விட்றேன். பிரிச்சு விடுங்கோ, ஏத்தம் இறக்கம் எல்லாமே மார்க் பண்ணிட்டுருங்கோ. இதில் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இதில் வந்து நெடில் எழுத்து தெரியும் உங்களுக்கு. அ ஆங்கிறது நெடில், ஈ உ ஏ இதெல்லாம் நெடில் இல்லையா? அந்த இடம் வர்றதெல்லாம் கீழே கருப்பு போட்டுக்கோங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னாக்கா அந்த இடம் கொஞ்சம் இழுத்து பாடுவோம். இந்த நெடில் வரும்போது அந்த இழுத்து பாடுவோம், அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி. முதல்ல ஏற்ற இறக்கம் போட்டுருங்கோ. எனக்கென யாவும் படைத்திட நாளும் ஏற்றி போட்டுக்கோங்க, ஏரோ மார்க். அடுத்த லைன் இறக்கி, அடுத்தது எடுத்திடும் காயம் தனைக்கொடு மாயும், அது இறக்கி போட்டுக்கோங்க. அடுத்தது ஏற்றி, உனைப்பல நாளும், அதாவது மூணாவது ஸ்டான்ஸாக ஏற்றி போட்டுக்கோங்க. அடுத்த லைன் இறக்கி போட்டுக்கோங்க. நாலாவது ஸ்டான்ஸாக இறக்கி போட்டுக்கோங்க. ஸோ நாலாவது ஸ்டான்ஸாக முடியறதோட ஃபஸ்ட்டு ஹாஃப் முடிஞ்சிடுறது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஹாஃபை முதல்ல நீங்கள் கற்றுட்டேன்னாக்கா செகண்ட் ஹாஃப் வந்து ஈஸியாக முருகன் அருளில் வந்துடும் உங்களுக்கு. அதை போட்டு போட்டு, ஏன்னா அதே மாதிரி தான் வரும். செகண்ட் ஹாஃப்லேயே அதே மாதிரி ஏரோ மார்க் மார்க் பண்ணிட்டுருங்கோ. ஒரு தடவை சொல்லிடுறேன். செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் ஏற்றி போட்டுக்கோங்க. அடுத்தது இறக்கி, அடுத்தது இறக்கி, அடுத்தது ஏற்றி, இறக்கி, ஏற்றி. இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டியது மூணாவது ஸ்டான்ஸா. ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் மூணாவது ஸ்டான்ஸா, உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குளிமேவி. அதுவும் அடுத்த ஸ்டான்ஸா, உணர்த்திய போதம் தனைப்பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனும். கடைசியில் திருத்தணி மேவும் பெருமாள். இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 3 சங்கதி வரும். அது எது எதுன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஹாஃபில் செகண்ட் பேராகிராஃப், எடுத்திடு காயம் தனைக்கொடு மாயம், இலச்சையிலாதென் பவமாற, அது வந்து 3 சங்கதி வரும். அது அதாவது ரெண்டாவது பேராகிராஃப் 2, 4, 6, 8 இந்த 3 ஸ்டான்ஸாவும் 3 சங்கதி வரும். அதை மார்க் பண்ணிட்டுருங்கோ. இப்போ அடுத்தது எங்கே ஸ்லாஷ் பண்ணோங்கிறது சொல்லிடுறேன். அப்போ எனக்கென யாவும் ஸ்லாஷ் படைத்திட நாளும், அதில் வந்து யாவுங்களை யாவும் நாவும் கீழே கருவு போட்டுக்கோங்க. நான் இழுக்கணும்னு சொன்னேன் இல்லையா அந்த பர்டிகுலர் லெட்டரை, அதை வந்து அன்றைய கருவு போட்டுக்கோங்க. இழைப்பொடு காலம், அதில் கா அதை வந்து கருவு போட்டுக்கோங்க. இழைப்பொடு காலம் தனில் ஓயா, தனி லோயான் இருக்கும், தனில் ஓயா. அந்த ஓயாவை வந்து தனில் வந்து ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. அந்த ஓயா எடுத்திடு காயம், அதை பாடும் அடுத்த லைன் பாடும்போது ஓயா எடுத்திடும் காயம் தனைக்கொடு மாயும் இசை இலச்சையிலாதென் பவமாறன் வரும். அடுத்ததுக்கு நான் இப்போ பிரித்து விடுறேன். திருப்பி என்ன சொல்கிறேன், எனக்கென யாவும் ஸ்லாஷ் படைத்திட நாளும் ஸ்லாஷ் இழைப்பொடு காலம் தனில் ஸ்லாஷ் ஓயா. அந்த ரெண்டாவது லைன் ரெண்டாவது ஸ்டான்ஸாக பாடும்போது ஓயா எடுத்திடு காயம், ஓயா எடுத்திடு காயம் தனைக்கொடு மாயும் இலச்சையிலாதன் பவமாற, இலச்சை இலாது என் பவமாற. மூணாவது ஸ்டான்ஸா உனைப்பல நாளும் ஸ்லாஷ் திருப்புகழாலும் ஸ்லாஷ் உரைத்திடுவார் ஸ்லாஷ் தங்குளிமேவி. அடுத்தது உணர்த்திய போதன் ஸ்லாஷ் தனைப்பிரியாது ஸ்லாஷ் ஒன் பொலச்சரணானும் தொழுவேனும். இது ஃபஸ்ட் ஆஃப் முடிஞ்சிடுத்து. அந்த அந்த 3 சங்கதி சொன்னேன் இல்லையா, அதில் பாடும்போது ஒன் பொலச்சரணானும் அந்த ஒன்று வந்து அடுத்த லைனோடு சேர்ந்து வரும். செகண்ட் ஹாஃப் வினைத்திறமோடன் ரெதித்திடும் வீரன் விழக்கொடு வேள் ஸ்லாஷ் கொன்றவ நீயே. அதே மாதிரி அடுத்த ஸ்டான்ஸால் பாடும்போது வளப்பெனன்னு பாடும்போது அதை ரிப்பீட் பண்ணும்போது அந்த நீயே விளப்பென மேல், அந்த நீயே வந்து அடுத்த லைனில் வந்துடும். விளப்பென மேல் என் ரிடக்கயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. இது 3 சங்கதி. அடுத்த ஸ்டான்ஸா இதில் ஸ்லாஷ் சொல்லலைன்னா சொல்லிடுறேன். விளப்பென மேல் ஸ்லாஷ் என்றடக்கியனாரும் ஸ்லாஷ் விருப்புற வேதம் புகழ்வோனே. அடுத்தது சினத்தொடு சூரன் ஸ்லாஷ் தனைக்கொடு வேலின் ஸ்லாஷ் சிரத்தினை மாறும் முருகோனே. அடுத்தது தினைப்புனமேவும் ஸ்லாஷ் குறக்கொடியோடும் ஸ்லாஷ் திருத்தணிமேவும் பெருமாளே.
இந்த திருத்தணி மேவும் பெருமாளையில் முடிக்கும்போது நம்ம அண்டர்லைனோட முடிப்போம் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஏற்றி ஏற மார்க்கு, இறக்கி ஏற மார்க்கு, அதோ அப்படி பாடி முடிக்கணும். நான் பாடும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இந்த திருப்புகழை கற்றுப்போம். எப்போதும் போல் அடியன் பாடுறேன், பாடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் அதை கற்றுக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஹாஃப் கற்றுக் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஹாஃப் ஃபுல்லாக பாடுறேன். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் கற்றுக் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடுறேன். அதுக்கப்புறம் ஃபுல் திருப்புகழை எப்படி பாடணுமோ அந்த மாதிரி பாடி காமிச்சுட்றேன். பீம் பிளாஸ் ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் சிங்கார வேலனே தேவா, அந்த பாட்டும் எடுத்துக்கலாம். இன்னொரு பாட்டும் இருக்குது, இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு இது, popular song, very popular song ரெண்டுமே. ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். நான் பாடி காமிச்சுட்றேன். முதல்ல சந்தத்துலேயும் பாடுறேன், இதுலேயும் பாடுறேன். அந்த ரெஃபரன்ஸ் பாட்டை பாடி காமிச்சுட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை பாடி காமிச்சா உங்களுக்கு ஈஸியாக புரியும். சிங்கார வேலனே தேவா, எனக்கென யாவும் படைத்திடலாளும் இழைப்பொடு காலம் தனில் ஓயா. இசைத்தமிழும் பாடி அதையும் பாடி காமிச்சிடுறேன். இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை எனக்கென யாவும் படைத்திட நாளும் இழைப்பொடு காலம் தனில் ஓயா. அந்த நெடில்லாம் நீட்டுறேன் பாருங்க, அந்த தாளத்துக்கு தகுந்த இப்போ பாடும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்தது சந்தத்தில் பாடி காமிச்சுடுறேன். தனத்தன தானம் தனத்தன தானம் தனத்தன தானம் தனதான. இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். முதல் லைனுக்கு 8 தாளம், ரெண்டாவது லைனுக்கு கடைசி அந்த தனியாக வேர்ட்ஸ் வருது பார்த்தேளா, தனி லோயா பவமாற குளிமேவி, அதுக்கு மட்டும் 4 தாளம். ஸோ செகண்ட் லைனுக்கு 8 தாளம், ஃபஸ்ட் லைனுக்கு 8 தாளம். இப்போ பாடுறேன். ஆதி தாளம் தெரியும் இல்லையா? 1 2 3 4 5 6 7 8. இப்போ நம்ம கற்றுப்போம். எனக்கென யாவும் படைத்திட நாளும் இழை பொடு காலம் தனில் ஓயா. பாடுங்க. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இழை பொடு காலம் தனில் ஓயா.
அடுத்து இந்த ஓயா அடுத்த லைனோடு சேர்ந்து வரணும் இல்லையா, அது சேர்த்து பாடணும். ஓயா எடுத்திடு காயம் தனை கொடுமாயும் இலச்சையிலாத என் பவமாற. பாடுங்க. ஓயா எடுத்திடு காயம் தனை கொடுமாயும் இலச்சையிலாத என் பவமாற, இலச்சையிலாத என் பவமாற. பாடுங்கோ. இலச்சையிலாத என் பவமாற. அடுத்த சங்கதி. இலச்சையிலாத என் பவமாற. பாடுங்கோ. இலச்சையிலாத என் பவமாற. Third paragraph. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங் குளிமேவி. பாடுங்க. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குளிமேவி. அடுத்தது. உணர்த்திய போதம் தனை பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. பாடுங்கோ. உணர்த்திய போதம் தனை பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ, ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. பாடுங்கோ. ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ, ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. இது மூணாவது சங்கதி. ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சுடுத்து. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நெடில்லாம் இழுத்து பாடணும்னு சொன்னேன், கரு போட்டு சொன்னேன் இல்லையா, அந்த தொழுவேனோ தொழுவேனோ அதுக்கு முன்னாடி குளிமேவி அந்த நெடில்லாம் நீட்டி பாடுறேன் பாருங்க. இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். எனக்கென யாவும் படைத்திட நாளும் இழைப்பொடு காலம் தன்னில் ஓயா ஓயா எடுத்திடு காயம் தனை கொடுமாயும் இலச்சையிலாதயன் பவமாற, இலச்சையிலாதயன் பவமாற, இலச்சையிலாதயன் பவமாற உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குளிமேவி.
உணர்த்திய போதம் தன்னை பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ, ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ, ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. இப்போ செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி பாடணுமோ அதே மாதிரி தான். வினை திறமோடன் ரெதித்திடும் வீரன் விழக்கொடுவேள் கொன்றவனேயே. பாடுங்கோ. வினை திறமோடன் ரெதித்திடும் வீரன் விழக்கொடுவேள் கொன்றவனேயே நீயே விளப்பென மேல் என்றிடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. பாடுங்கோ. அந்த நீயே அடுத்த லைனோடு சேர்ந்து வரணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் அதை சேர்த்து பாடணும். நீயே விளப்பென மேல் என்றிடக்கையனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. இப்போ மூணு சங்கதி. விருப்புற வேதம் புகழ்வோனே பாடுங்கோ. விருப்புற வேதம் புகழ்வோனே. அடுத்த சங்கதி. விருப்புற வேதம் புகழ்வோனே பாடுங்க. விருப்புற வேதம் புகழ்வோனே. அடுத்தது சினத்தொடு சூரன் தன்னை கொடுவேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. பாடுங்க. சினத்தொடு சூரன் தன்னை கொடுவேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. தினைப்புனமேவும் குறகொடியோடும் திருத்தணிமேவும் பெருமாளே. பாடுங்க. தினைப்புனமேவும் குறகொடியோடும் திருத்தணிமேவும் பெருமாளே. இப்போ இந்த மூணு சங்கதி. திருத்தணிமேவும் பெருமாளே பாடுங்க. திருத்தணிமேவும் பெருமாளே. மூணாவது சங்கதி. திருத்தணிமேவும் பெருமாளே பாடுங்க. திருத்தணிமேவும் பெருமாளே. இப்போ அண்டர்லைன் பண்ணியிருக்கத்தோடு முடிப்போம் இல்லையா, அது.
அது வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது வந்து முடிக்கும்போது ஒரு ஒரு தரம் தான் பாடணும். அந்த 3 சங்கதியெல்லாம் வராது. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழி மேவி. பாடுங்க. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழி மேவி உணர்த்திய போதன் தன்னை பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. பாடுங்க. உணர்த்திய போதன் தன்னை பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. திருத்தணி மேவும் பெருமாளே, திருத்தணி மேவும் பெருமாளே. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். வினை திறமோடன் ரெதித்திடும் வீரன் விழக்கொடுவேள் கொன்றவனேயே விளப்பென மேலென்றிடக்கிய நாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே விருப்புற வேதம் புகழ்வோனே விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தன்னை கொடுவேலின் சிரத்தினை மாறும் முருகோனே தினைப்புலமேவும் குறக்கொடியோடும் திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிமேவும் பெருமாளே. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழி மேவி உணர்த்திய போதன் தன்னை பிரியாது ஒன் பொலச்சரணானும் தொழுவேனோ. திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிமேவும் பெருமாளே. அந்த 8 தாளம் முடிகிற வரைக்கும் கரெக்டாக அந்த பெருமாளே முடிஞ்சிடும். இப்போ இந்த திருப்புகழ் எப்படி பாடணுமோ அது மாதிரி பாடி காமிச்சிடுறேன். எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலம் தன்னில் ஓயா ஓயா எடுத்திடு காயம் தன்னை கொடுமாயும் இலச்சையிலாத என் பவமாற இலச்சையிலாத என் பவமாற இலச்சையிலாத என் பவமாற உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழிமேவி உணர்த்திய போதன் தனை பிரியாது உன் பொலச்சரணானும் தொழுவேனோ உன் பொலச்சரணானும் தொழுவேனோ உன் பொலச்சரணானும் தொழுவேனோ. வினைத்திறமோடன் ரெதித்திடும் வீரன் விழக்கொடுவேள் கொன்றவன் நீயே நீயே விளப்பென மேலின் ரிடக்கிய நாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே விருப்புற வேதம் புகழ்வோனே விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனை கொடுவேலின் சிரத்தினை மாறும் முருகோனே தினைப்புனமேவும் புறக்கொடியோடும் திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிமேவும் பெருமாளே உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழிமேவி உணர்த்திய போதன் தனை பிரியாது உன் பொலச்சரணானும் தொழுவேனோ திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிமேவும் பெருமாளே. அவசியம் இந்த திருப்புகழ் எல்லாரும் கற்றுக்கணும். எல்லாரும் அவளோட துன்பத்தை முருகப்பெருமான் தீர்த்து வைக்கணும்னு எல்லாரும் ஆனந்தமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். திருத்தணிகை முருகன் திருமண கோலத்தில் இருக்கிறவர் இந்த தீராத துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து திருமண வயதில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல திருத்தணி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.